ஒத்துழைப்பு தந்த கழக தோழர்களுக்கும் காவல்துறைக்கும், குறிப்பாக இங்கே இருக்கிற கடை வைத்திருக்கிற வணிக பெரும்.
இந்த ஜனவரி வந்தால் ஏழு ஆண்டுகள் முடிவடைகின்றன, இன்னமும் எய்ம்ஸ் வரவில்லை. மருத்துவமனை வந்தால் மக்களுக்கு நல்லது. நீ அதை பற்றி கவலைப்படவில்லை. என்ன நடந்தது? மக்களை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அதனால் தான் அவர்கள் பேச்சை மக்களும் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா நான் சொல்லுகிறேன்? கடை அடைப்பு நடத்த வேண்டும் பெரிதாக அறிவித்தார்கள் திருப்பரங்குன்றத்திலே.